Welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செம்ம வின்னிங். நம்ம நேற்று என்ன சொன்னோமோ அதே தான் இன்றைக்கி ஆடிருக்காங்க. ஒரு அருமையான மெத்தடு, ஒன்றும் பெரிய மேட்டரில் ரொம்ப சிம்பிளாகவே நமக்கு எதிர்பார்த்தோம், அதே தான் ஆடினாங்க. ஒன்றுமே இல்லை. எட்டாம் நம்பர் நாலு நம்பருக்கு எட்டாம் நம்பர் வரும்னு எதிர்பார்த்தோம், அது அருமையாக வந்துச்சு. அதே மாதிரி ஜீரோவுக்கு மூணுங்கிறது எதிர்பார்த்தோம், அது அழகாக வந்துச்சு. அதே மாதிரி ஒன்பதுக்கு அஞ்சு, அஞ்சுக்கு ஒன்பது அந்த நம்பர் தான் கொடுத்தோம், அதே தான் ஆடினாங்க. நம்ம என்ன நினச்சோன்னா இதுதான் அதிகபட்சமாக ஆடக்கூடிய நம்பராக இருக்கும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி தான் சி போர்டில் வந்து நமக்கு சூப்பராக எட்டாம் நம்பர் தான் கொடுத்தாங்க. நேற்று யாராவது வீடியோ பார்க்கலாம் பாருங்கள். நமக்கு எட்டாம் நம்பர் தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக சி போர்டில் வரணும். ஏன்னா அது பெண்டிங் நம்பர், உங்களுக்கு நல்லாவே தெரியும் நினைக்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி மூணு நாளாகவே என்னமோ பெண்டிங்கில் இருக்கக்கூடிய நம்பர். அதனால தான் அந்த நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி ஆடி இருந்தாங்க. ஒரு அருமையான மெத்தடு, சரிங்களா? ஏன் நம்ம பெண்டிங் நம்பர் தான் நமக்கு வரணும்? ஏன்னா அதிகபட்சம் பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு எட்டாம் நம்பர் நமக்கு ஏ போர்டில் வந்துச்சு, பி போர்டில் வந்துச்சு. ஆனால் சி போர்டில் மட்டும் வரல. அதுக்காக பெண்டிங் இருந்துச்சு, கண்டிப்பாக அது வரும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி தான் நமக்கு செம்மையாக வந்து எட்டாம் நம்பருக்கு நாலு நம்பருக்கு எட்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்தாங்க. ஏன்னா எதுக்காக நம்ம வந்து எட்டாம் நம்பர் தான் அந்த இடத்துல வரும்னு எதிர்பார்த்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு சின்ன காரணம் என்னென்னு கேட்டால் இங்கே நாலுக்கு மூணுன்னு கொடுத்தாங்க, சரிங்களா? அதே மாதிரி நாலுக்கு எட்டுன்னு கொடுத்தாங்க, அவ்வளோதான் வித்தியாசம், சரிங்களா? நாலுக்கு மூணு நாலுக்கு எட்டுங்கிற அதே மெத்தடை பயன்படுத்தி தான் ஆடுவாங்க அப்படின்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி தான் ஆடிருந்தாங்க. அருமையான ஒரு மெத்தடு. முதல்ல நம்ம என்ன நினச்சோன்னா முதல்ல நாலுக்கு மூணுன்னு கொடுத்தாங்க. அதே மாதிரி மறுபடியும் நாலுக்கு எட்டுன்னு கொடுக்குறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்குங்கிறத எதிர்பார்த்தோம். அதை தான் ஆடிருக்காங்க, சரிங்களா? அதை தான் நம்ம எதிர்பார்த்து சொன்னோம், இந்த மாதிரி ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, ட்ரை பண்ணி பாருங்க. அதே மாதிரி ஜீரோவுக்கு மூணு நமக்கு எப்பயுமே தெரியும், ஜீரோ வந்தால் மேக்ஸிமம் மூணாம் நம்பர் இல்லை எட்டாம் நம்பர், ரெண்டு நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம என்ன சொன்னால் ரெண்டு வந்தால் உங்களுக்கு ரெண்டு நம்பருமே வந்துடும். எட்டு மூணுங்கிற டபுள்ஸ் வர மாதிரி இருந்துச்சுன்னா நான் டபுள்ஸ் கொடுக்க மாட்டோம். அதுக்கு பதில் நம்ம என்ன சொன்னோம் அப்படின்னா உங்களுக்கு டபுள்ஸ் வந்து வந்துச்சுன்னா நமக்கு டபுள் எட்டு வரும். அப்படி வரல அப்படின்னா உங்களுக்கு எட்டு மூணு கட்டாயமாக ஆட்டத்தில் வந்துடும் அப்படிங்கிறது நம்ம தெளிவாக சொன்னோம். அது போக ப்ளஸ் அஞ்சாம் நம்பர் கண்டிப்பாக நமக்கு ஆட்டத்தில் வரும். ஏன் அஞ்சாம் நம்பர் வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒன்பதுக்கு ஜீரோ அப்படிங்கிற நம்பர் நமக்கு அதிகமாக வரும். அதே மாதிரி நாலுக்கு ஜீரோ அப்படிங்கிற நம்பர் அதிகமாக வரும் இல்லையா? இப்போ நம்ம ரெண்டு நம்பருக்குமே அதிகபட்சமாக வரக்கூடிய நம்பர் என்னன்னா ஒன்பது ஒன்பதுக்கு ஜீரோ ஒன்பதுக்கு ஜீரோ அப்படி வருது இல்லையா? சேம் நம்பர் என்ன நினைக்கிறேன்னா ஜீரோ வரல அப்படின்னா அஞ்சாம் நம்பர் அந்த இடத்துல வந்துடும், சரிங்களா? அப்போ நமக்கு எப்படியாச்சும் ஒரு நம்பராவது நமக்கு அஞ்சாம் நம்பர் ஜீரோ பேஸாக வந்து ஆடுவாங்க. அதுதான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எண்ணி பார்த்தோம். அதுலேயும் குறிப்பாக அஞ்சாம் நம்பர் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தோம். அதுதான் ஆடிருக்காங்க. ஏன் அஞ்சாம் நம்பர் நம்ம எதிர்பார்க்குறோன்னா இந்த ரெண்டு நம்பருமே அதிகபட்சமாக ஆடக்கூடிய நம்பர். நாலாம் நம்பருக்கும் ஒன்பதாம் நம்பருக்கும் அதிகபட்சமாக ஆடக்கூடிய நம்பர் ஒன்பது ஒன்பதாம் நம்பருக்கும் வந்தாலும் சரி நாலாம் நம்பருக்கும் சரி அஞ்சு ஜீரோங்கிற நம்பர் எப்பயுமே எவர்கிரீனாக செட் ஆகக்கூடிய நம்பர். அதனால தான் அதில் குறிப்பாக இந்த மாதம் அதிகமாக செட் ஆகக்கூடிய நம்பரில் அஞ்சுக்கு ஜி ஒன்பதுக்கு ஜீரோ ஒன்பதுக்கு அஞ்சு அதே மெத்தடும், நாலுக்கு ஜீரோ நாலுக்கு அஞ்சு அதே மெத்தடும் ஃபாலோ பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்கும்னு எதிர்பார்த்தோம். அதுதான் நடந்துச்சு. எதிர்பார்த்த நம்பர் தான் நமக்கு வின்னிங் நம்பராக மாறிச்சு. இதுதான் வரும்னு எதிர்பார்க்குறோம், அந்த நம்பர் தான் வருது. ஏன்னா இந்த மாதம் மெத்தட் அப்படி அதே சேம் நம்பர் தான் நம்ம கொடுத்தோம். நீங்கள் வேணால் நேற்று வீடியோ பார்க்காதவங்க தயவு செய்து பார்த்துருங்க. இப்போ நம்ம கொடுத்தது ஒரு மாதிரி நினைக்கிறேன்னா இல்லை, கரெக்டாக தான் கொடுத்துருக்கோம். நம்ம என்ன கொடுத்துருக்கோம் தெளிவாக கொடுத்துருக்கோம். நம்ம ஒருக்க செக் பண்ணிவிட்டு தான் வந்து சொல்கிறோம். நம்ம கொடுத்த நம்பர் கரெக்டாக மேட்ச் ஆயிருக்கா, கரெக்டாக வந்திருக்கா அப்படிங்கிறத வெரிஃபை பண்ணிவிட்டு தான் நம்ம கொடுக்குறோமே தவிர வெரிஃபை பண்ணாமல் கொடுக்கல, சரிங்களா? அந்த வகையில் நம்ம கொடுத்த ஆல் போர்டு நம்பரு ஐநூற்றி முப்பத்தி எட்டும் அப்படியே இருந்துச்சு. செமையாக வின்னிங் நம்பர். சரிங்களா? அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பதிமூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காருண்யாவுடைய அறுநூற்றி அறுபத்தி ரெண்டாவது ட்ரா. சரிங்க, அந்த அறுநூற்றி அறுபத்தி ரெண்டாவது ட்ராவில் நாளைக்கு என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுது, என்ன மாதிரி நம்பர்களுக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம முழுசாக பார்த்தாலாம். கொஞ்சமாக கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் நம்ம கொடுக்கக்கூடிய நம்பர் எந்த அளவுக்கு மேட்ச் ஆகுது, உங்களுக்கு அது எப்படி யூஸ்ஃபுல், நம்ம கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கணும். இல்லைன்னா வீடியோ போடக்கூடாது. கடைசியில் ஒரு நம்பராக அது. இப்போ நம்ம நேற்று வந்து சி போர்டு எட்டாம் நம்பர் தான் கொடுத்தோம், எட்டாம் நம்பர் தான் வரும்னு எதிர்பார்த்தோம், அதுதான் வந்துச்சு. அதே மாதிரி ஆல் போர்டில் எட்டாம் நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தோம், அதுதான் வந்துச்சு. அப்போ ஒரு நம்பராவது நம்ம கொடுத்த நம்பர் மேட்ச் ஆகுது அப்படிங்கிறது ரொம்ப சந்தோஷம். அதுலேயும் குறிப்பாக இன்றைக்கி நம்ம கொடுத்த நம்பர் மூணு நம்பருமே மேட்ச் ஆகிருந்தது. மேட்ச் ஆகாத நம்பரே கிடையாது, செம்மையாக மேட்ச் ஆகிருந்தது. அதுதான் நம்ம ஆட்டம். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைக்கு ஒரு கடைசிக்கு ஒரு ஆல் ஆல் போர்டில் ஒரு நம்பராவது நான் நச்சுன்னு கொடுத்துருவேன். கொடுக்குறதே நாலு நம்பர் தான். அதில் ரெண்டு நம்பர் மேக்ஸிமம் உங்களுக்கு செட் ஆகிற மாதிரி தான் கொடுப்பேன், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி தான் கொடுப்பேன். சரிங்களா? நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா நானும் உங்கள் இடத்துலேருந்து தான் வந்திருக்கிறோம். சும்மா ரேண்டமாக நம்ம அதாவது நம்ம ப்ளே பண்ணாமல் வந்து வீடியோ போடவே முடியாது யாராலுமே. ப்ளே பண்ணுறவங்க மட்டும்தான் வீடியோ போட முடியும். ஏன்னா அப்போ தான் அவங்களுக்கு ஏபிசினா என்ன, ஏ போர்டுனா என்ன, பாக்ஸ்னா என்ன, பிசி போர்டுனா என்ன, சி போர்டுனா என்ன, ஆல் போர்டுனா என்ன, ஒன் போர்டுனா என்ன எல்லாமே தெரியுமே தவிர இல்லாமல் தெரியாமல் வந்து ஒரு வீடியோ போட முடியாது. அதை முதல்ல புரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? அதே மாதிரி நானும் உங்களை மாதிரி ப்ளே பண்ணுறதுனால நமக்கு வந்து யூஸ்ஃபுல்லான ஒரு நம்பராவது நமக்கு கிடைக்கணும் அப்படிங்கிறத நான் பார்ப்பேன் எப்பயுமே. அதே மாதிரி நான் மட்டும் கொடுக்குறது மட்டும்தான் வரணும் அப்படிங்கிற எந்த கட்டாயமும் கிடையாது. யார் வேணாலும் கொடுக்கலாம், யார் கொடுக்குற நம்பர் வேணாலும் வரலாம். நமக்கு நான் எப்பயுமே சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, நம்பர் எங்கேருந்து கிடைக்குதுங்கிறது முக்கியமே கிடையாது. எப்படி வின்னிங் வாங்குறோங்கிறத ரொம்ப முக்கியம். சரிங்களா? அதை மட்டுமே மனசில் வச்சுட்டு ப்ளே பண்ணுங்க. அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் அறுநூற்றி அறுபத்தி ரெண்டு. சரிங்களா? அறுநூற்றி அறுபத்தி ரெண்டு தான் நமக்கு காருண்யாவோட ரிசல்ட்டு நாளைக்கு ட்ரா நம்பர். இதை பேஸ் பண்ணி வைக்கும்போது அதே மாதிரி போன வாரம் காருண்யாவில் எட்நூற்றி அறுபத்தி ஒன்பது இதுதான் நமக்கு ஆடினாங்க. எட்நூற்றி அறுபத்தி ஒன்பது தான் நமக்கு ஆடப்பட்ட நம்பரு. இதை கணக்கு வச்சு பார்க்கும்போது நாளைக்கு ஏ போர்டு வந்து ஏழாம் நம்பர் வரணும். ஏன் ஏழாம் நம்பர் வருது அப்படின்னா அஞ்சுக்கு ஏழுங்கிற நம்பர் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. இந்த மாதத்தில் அந்த மாதிரி தான் வரும். ஏன்னா இங்கே பாருங்கள், ஏழுக்கு அஞ்சுன்னு கொடுத்துட்டாங்க. சரிங்களா? ஏழுக்கு அஞ்சுன்னு கொடுத்தாங்கன்னா அதே மாதிரி அஞ்சுக்கு ஏழுங்கிற நம்பர் கொடுப்பாங்க. அது ரிப்பீட்டட் நம்பர், அது உங்களுக்கு தெரியும். அந்த மாதிரி ஆடுவாங்க. அந்த மாதிரி ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம ஏழுக்கு அஞ்சுங்கிற நம்பர் நம்ம எதிர்பார்க்கிறோம். உங்கள் கணக்கில் வருதான்னு பாருங்கள். நம்ம என்ன எதிர்பார்க்கணும், ஏழ்நூற்றி முப்பத்தி ஏழ்நூற்றி முப்பத்தி மூணு அப்படின்னு எதிர்பார்க்குறோம். முப்பத்தி நாலுன்னு எதிர்பார்க்குறோம். எழுநூற்றி முப்பத்தி நாலு ஏற்கனவே இங்கே ஒரு நம்பர் இருக்குது. சரிங்களா? அதே மெத்தடை ஃபாலோ பண்ணி மறுபடியும் எங்கெங்கே இருக்குது நீங்கள் கேட்குறீங்க பாருங்கள். இங்கே இருக்குது பாருங்கள், ஏழு மூணு நாலு எழுநூற்றி முப்பத்தி நாலு. அதே சேம் நம்பர் எழுநூற்றி முப்பத்தி நாலு இப்படி குறு குறுக்கில் வரணும். இங்கே ஒரு கீழே வரும். சரிங்களா? எழுநூற்றி முப்பத்தி நாலு இங்கே வரும். அந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம எழுநூற்றி முப்பத்தி நாலுக்கான வாய்ப்புகள் இருக்கும்னு எதிர்பார்க்குறோம். அந்த மாதிரி நம்பர்கள் உங்களுக்கு வருதான்னு பாருங்கள். ஏழாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக ஏழாம் நம்பர் வந்து ஏ போர்டில் விழுகிறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? அதே சேம் டைம் எட்டாம் நம்பர். எட்டாம் நம்பர்னால் என்ன, எழுநூற்றி முப்பத்தி நாலு அப்படிங்கிற நம்பர் ஏற்கனவே வந்துருச்சுங்க. இப்போ எழுநூற்றி முப்பத்தி நாலு மட்டும்தான் வரணுமா? இல்லை, எட்நூற்றி முப்பத்தி நாலு வரலாம். ஏன்னா எனக்கு எட்நூற்றி முப்பத்தி ரெண்டுன்னு வந்துருச்சு. சரிங்களா? அதே மாதிரி எட்நூற்றி முப்பத்தி மூணு ஒரு நம்பர் வந்துருச்சு. அப்போ எட்டாம் நம்பர் பேஸை வச்சு நமக்கு இத்தனை நம்பர் கிடைக்கும் போது நம்ம அதே எட்டாம் நம்பர் பேஸை வச்சு எட்நூற்றி முப்பத்தி நாலுன்னு ஏன் கிடை அடிக்கக்கூடாது? அடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குல்ல, அதையும் நம்ம எதிர்பார்க்கலாம். அப்போ நம்ம வந்து மா வராத நம்பர், சாத்தியமில்லாத நம்பர் இங்கே ப்ளே பண்ண முடியாது. அப்போ வரக்கூடிய நம்பர் தான் நம்ம ப்ளே பண்ண முடியும். அப்போ அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி ஏழு அல்லது எட்டு இந்த ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக ஏ போர்டில் மேட்ச் ஆகிறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணிக்கலாம். அதே மாதிரி பி போர்டு பி போர்டை பொறுத்த வரைக்கும் ஓப்பனாக சொல்கிறேன் இன்றைக்கி என்னென்னு கேட்டிங்கன்னா எனக்கு நாலாம் நம்பர் மாதிரி செம்ம டவுட் இருக்குது. நாலாம் நம்பர் தான் வரணும். ஏன்னா நாலாம் நம்பர் வந்து அதிகபட்சமாக பெண்டிங் நம்பர். ஏன்னா பி போர்டில் வரவே இல்லை. இப்போ கிட்டத்தட்ட ஒரு பதிமூணு ரூபா இருக்குது. அதுக்கு முதல்ல எத்தனை நாள் ட்ராவுக்கு முன்னாடி வராமல் போச்சுன்னு தெரில. சரிங்களா? அந்த கணக்கு இப்போ சரியாக இல்லை நம்மக்கிட்ட. அதே மாதிரி பி போர்டில் வந்து நமக்கு கிட்டத்தட்ட ஒரு பதிமூணு நாளாக நமக்கு வராமல் நிற்கிது. ஏன்னா நீயோட சேர்த்து தானே சொல்கிறோம், பதிமூணு நாளாக வராமல் நிற்கிது. கண்டிப்பாக அதை பேஸ் பண்ணி பார்க்கும்போது அதிகபட்சமான பெண்டிங் நம்பர் தான். நாலு நம்பருக்கான பேஸ் கொஞ்சம் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக நாலு நம்பர் வரணும். ஏன்னா பெண்டிங் நம்பரும் கூட. சரிங்களா? மேட்ச் ஆகுது, செம்மையாக மேட்ச் ஆகுது. ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா நாலு நம்பர் வந்து நமக்கு ரெண்டு டைம் வந்து சி போர்டில் வந்துருச்சு. சரிங்களா? அதே மாதிரி ஏ போர்டில் ஒரு டைம் கூட வரல, பி போர்டில் ஒரு டைம் கூட வரல. சரிங்களா? அப்போ அதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது கண்டிப்பாக நாலு நம்பருக்கான வாய்ப்புகள் நாளைக்கு இருக்கணும். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பராகவே இருக்குது. அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர். என்னங்க திடீர்னு அஞ்சாம் நம்பர் கொடுக்குறீங்க, மூணுக்கு அஞ்சு வருமானா கண்டிப்பாக வரும். வர வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஐநூற்றி முப்பது அப்படின்னு வரலாம். வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. ஐநூற்றி முப்பது அஞ்சு மூணு ஜீரோ ஜீரோ ஐநூற்றி முப்பதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னும் ஏற்கனவே ஐநூற்றி முப்பத்தி ஒன்பது அப்படிங்கிற நம்பர் கொடுத்துருக்காங்க. அதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது நமக்கு ஐநூற்றி முப்பது அப்படிங்கிற நம்பரும் இங்கே சாத்தியமான நம்பராக இருக்குது. அதே மாதிரி அஞ்சு அஞ்சு மூணுன்னு கொடுத்துருக்காங்க, ஐநூற்றி முப்பத்தி மூணு கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் வச்சு பார்க்கும்போது கண்டிப்பாக அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்புகளும் பி போர்டில் வரக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதே மாதிரி சி போர்டு சி போர்டை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னா சி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் ஆறாம் நம்பர். யாராவது போர்டு கட்டுறாங்க இல்லைங்க எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக போர்டு கட்டுறதுக்கு வரணுங்க அப்படின்னா சி போர்டு போர்டு கட்டலாம் ஆறாம் நம்பர் வரும். எப்படி வருதுன்னா தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு அப்படிங்கிற நம்பர் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. ஒன்பது மூணு ஆறு. சரிங்களா? ஏ போர்டில் வந்து ஏற்கனவே வந்து ஒன்பதாம் நம்பர் வந்திருக்கு. சரிங்களா? ஒன்பது வந்திருக்கு, மூணு நம்பர் ஏற்கனவே இருக்குது. இங்கே ஆறாம் நம்பர் வைக்கிறாங்கன்னா ஒன்பது மூணு ஆறு அப்படிங்கிற ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒன்பது மூணு ஆறு தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு அப்படிங்கிற இந்த நம்பர் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிற மாதிரி காமிக்குது. உங்களுக்கு இருக்கா அப்படிங்கிறது பாருங்கள். ஏன்னா ஏற்கனவே இங்கே இருக்குது இந்த நம்பர். சரிங்களா? மூணு ஆறு ஒன்பதுன்னு இருக்குது. சரிங்களா? ஆறு ஒன்பது ஆறு மூணு அப்படிங்கிற நம்பர் இருக்குது. அதே சேமில் ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி மறுபடியும் ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரியும் காமிக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாங்கிறதா என்னோட கணக்கு. இருக்கான்னு பாருங்கள். ஆறாம் நம்பர் பேஸ்ட்டாக இருந்தாங்கன்னா எட்டுக்கு ஆறுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும் இல்லையா? அதில் மாற்றம் இல்லை. எட்டுக்கு ஆறாம் நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக எப்பயுமே வரக்கூடிய நம்பர், எவர் கிரீனாக வரக்கூடிய நம்பரும் கூட. அதனால தான் நம்ம என்ன பண்ணுறோம்னா கண்டிப்பாக அது ஆடலாம், வரக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு எதிர்பார்க்குறோம். ஆறாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங். இல்லை போர்டு கட்டுறாங்க எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக போர்டு கட்டுறாங்க அப்படின்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக போர்டு கட்டுறதுக்கு ஆறாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதே மாதிரி சி போர்டில் இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர். ஏன் ரெண்டாம் நம்பர் அந்த இடத்துல வருதுன்னா பெரிய நம்பர் இருக்குது இல்லையா? பெரிய நம்பர் இருந்தால் கொஞ்சம் சின்ன நம்பர் எதிர்பார்க்கலாம். இப்போ வந்து எட்டை விட பெரிய நம்பர் ஒன்பது, ஒன்பதை விட பெரிய நம்பர் எதுவுமே இல்லை. சரிங்களா? அதனால் வந்து அதனால் வந்து கண்டிப்பாக வந்து ரெண்டாம் நம்பர் வரக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதாவது ஏழ்நூற்றி நாற்பத்தி ஆறு அல்லது எட்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு இந்த மாதிரி நம்பர்கள் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. ஏதாவது உங்களுக்கு இது மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னா நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம்ங்கிறது நம்முடைய கணக்காக இருக்குது. உங்களுக்கு வருதான்றதையும் பாருங்கள். சரி, அது நாளைக்குன்னா எட்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு அப்படிங்கிற அது ஒரு நம்பர் மேட்ச் ஆகுது. அதே மாதிரி ஏழ்நூற்றி நாற்பத்தி ஆறு எனக்கு தெரிஞ்சு ஏழ்நூற்றி நாற்பத்தி ஆறு கொஞ்சம் ஃபேவரபுளாகவே வரக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது நான் சொல்கிறேன்.
அந்த மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகிறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்பு இருக்குது. அதனால் கொடுக்குறோம். ஏழ்நூற்றி நாற்பத்தி ஆறுங்க முடியாது, ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. இது ஏதாவது உங்களுக்கு கணக்கு வருதாங்கிறதையும் பாருங்கள். அதே மாதிரி நேற்று கொடுத்த வீடியோ அதை நீங்கள் பாருங்கள். பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம கொடுத்து இப்போ இப்போ கொடுக்குற வீடியோ இந்த கொடுக்குற நம்பர் எப்படி மேட்ச் ஆகுதுன்னு பாருங்கள். நேற்று நீங்கள் கொடுத்த வீடியோ ஒரு கவி பாருங்கள், சரிங்களா? நம்ம எப்படி கொடுத்துருக்கோம், எப்படி நம்பர் வந்திருக்கு, செம்மையாக வந்திருக்கா இல்லையா அப்படின்னு நீங்கள் பார்த்துட்டு அதுக்கப்புறம் கொடுங்க. நம்ம கொடுத்த நாலு நம்பரு நாலு நம்பரில் ரெண்டு நம்பர் அழகாக வின்னிங் வந்துருச்சு. எப்பயுமே அப்படி தான் வருது. நீங்கள் எல்லா வீடியோவும் செக் பண்ணி பார்த்தாலும் சரி அப்படி தான் வருது, சரிங்களா? நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதம் பூராமே கொடுத்தது எல்லாமே செம்மையாக ஒரு வின்னிங் தான். ஏன்னா இந்த மாதம் நமக்கு அதிகபட்சம் பெரிய நம்பர்லேயே ஆடிருந்தாங்க. அதனால் நமக்கு ரொம்ப ஈஸியாக கெஸ் பண்ணுறதுக்கு ஈஸியான வாய்ப்பாக இருந்துச்சு. ஏதாவது ஒரு பெரிய நம்பர் கொண்டு வந்து கொடுத்துட்டே இருக்காங்கன்னா அதனால் நமக்கு பெரிய நம்பர்லேயே வந்ததுனால நமக்கு இந்த மாதம் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக நல்ல ஒரு செழிப்பான ஒரு வின்னிங் நம்பர் தான் நிறைய கொடுத்துருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைக்கு பொறுத்த வரைக்கும் ஏழு நாலு ஆறு எட்டுங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்குறோம். இந்த நாலு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது, சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பராக வின்னிங் வரக்கு அதிகபட்சமான வாய்ப்புகள் இந்த ட்ராவில் செம்மையாக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள்.